நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று தங்களது வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை ஆதரித்து பாஜக மகளிர் அணி சார்பில் நேற்று நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டார். சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெற்ற இந்த பேரணியில் நிர்மலா சீதாராமன் திறந்த வாகனத்தில் நின்றவாறு வேட்பாளர்களை அண்ணாமலையை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்த போது, பிரதமர் MODI மக்கள் சேவையை முன்னெடுத்து மேற்கொள்ளும் திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு சென்றடைந்துள்ளது என்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென நிர்மலா சீதாராமன் ஐயையோ என்று வலியால் துடித்து காலை பிடித்தபடி அது பிராக்சர் ஆன கால் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதை கேட்டவுடனே செய்தியாளர்கள் ரெஸ்ட் எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறிய போது பரவாயில்லை என்று மீண்டும் பேசினார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.